உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகு என் சோதனை காலதான் என் வாழ்வில் திரும்பவும் தோன்றிய.
ஆ அப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். இன்னும் எதுவும் ஒன்றும் சொல்ல காணாம். ஆதியும் கௌதமும் அவங்க ரூமில் தான் இருக்காங்க.
கவி, ஆதி ஏதாவது பிரச்சனை பண்ணானா? மறுபடியும் ஏதாவது சொன்னானாமா?
இல்லை இல்லைப்பா, ஆதி எதுவும் சொல்லலை. நானும் ஃபைலு ரூமில் இருந்த மாதிரியே காமிச்சுக்கிட்டேன். கௌதம் கொடுத்தான்னு எந்த ஒரு பேச்சும் நான் ஆதிகிட்ட சொல்லலப்பா.
ரொம்ப நல்ல வேலை பண்ணமா. எங்க ஆளு கௌதம் தான் எடுத்து உங்ககிட்ட கொடுத்தான்னு ஆதிக்கு தெரிஞ்சிருந்தது. அது வேற விதமா பிரச்சனை போயிருக்கும்.
ஆமாப்பா. ஆ
ஆதி மாமா.
ஆ. ராஜி, எ- என் கால் ஸ்லிப் ஆயிடுச்சு, தெரியாம கீழே விழ போனேன். நல்ல வேளை ஆதி வந்து.
ஆ- ஆ- ஆமா ராஜி, அ- அவ சொன்ன மாதிரி கீழே தான் விழ வந்தா. நான் தான் சரின்னு புடிச்சேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா. சரி, நீங்கள் ரூமுக்கு போய் எல்லாம் எடுத்து வைங்க, நாங்களும் கிளம்புறோம்.
ஆ சரி ராஜி. ஐயோ, கேட்க வந்ததை கேட்காமயே போறோமே. ஆ, கவி, கௌதம் வந்தானே, கௌதம் காணோம்.
ஆதி, கௌதம் அப்பவே கிளம்பிட்டாரு. ஏதோ ஃபோன் வந்ததுன்னு பேசிட்டே போனாரு.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஏ கவி, ஆதி மாமா உனக்கு பிடிக்காதுன்னு தானே சொன்னேன்? அவரு உன்னை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு, வெக்கமே இல்லாமல் அவர் மடியில படுத்துட்டு இருக்க.
இங்க பாரு ராஜி, இது வேணும்னே ஒன்றும் நடக்கல. தெரியாம நடந்த ஒரு ஆக்சிடென்ட், அவ்வளோதான். நான் கீழே விழ போனப்ப ஆதி வந்து என்னை பிடிச்சாரு. மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ தேவையில்லாமல் இவ்வளோ கோவப்படுறது நல்லா இல்லை.
ஐயோ, ஒருத்திக்கு இப்போ ரெண்டு பேர் வந்துட்டாளுக. இந்த கவிக்கும் ஆதி மாமாக்கும் முதல்லயே சண்டை. எங்கால மோதல் ஆரம்பிச்சு காதல முடிஞ்சிருமோன்னு எனக்கு வேற பயமா இருக்கு. அதுக்குள்ள சீக்கிரம் கல்யாணத்தை ரெடி பண்ண சொல்லணும். அத்தைகிட்ட கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணதான் ஆகும். ஹலோ, ஹே ராஜி, நான் தான் ஸ்வேதா பேசுகிறேன். ஆ சொல்லு ஸ்வேதா. ஆ ஆமாம், ஆதி என்ன பண்ணுறான்? மாமா இப்போ தான் ரூமுக்கு போனார். ஏன், என்ன விஷயம்? இல்லை ராஜி, இன்னைக்கு நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னு கௌதம் சொல்லிட்டு இருந்தான். அதான் வந்து ஆதியை பார்த்துட்டு போகலான்னு வரலான் இருக்கேன். ஐயோ இல்லை ஸ்வேதா, நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் எல்லாம் கேப் பிடிச்சி கிளம்பிடுவோம். நீ எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்து கஷ்டப்படுற? நீ நீ ஒன்று பண்ணு, நாங்கள் ஊருக்கு போனதும் நானே உனக்கு கால் பண்ணுறேன். நீ ஆதி மாமாட்ட பேசிக்கோ. <laughs> ராஜி, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நான் உங்கள் ஹோட்டலுக்கு வெளியில தான் நிற்கிறேன். நான் உள்ளே வரேன். வந்து ஆதிகிட்ட பேசிட்டு உங்களை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிட்டு நான் அப்படியே கிளம்புறேன். எதுக்கு நீங்கள் கேப் பிடிச்சி போயிட்டு சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க? இல்லை ஸ்வேதா, பரவாயில்ல. நீ ஆதி மாமா பார்த்து இங்கேயே பேசிட்டு அப்படியே கிளம்பிடு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் லேட் ஆக மாட்டிருக்கு கிளம்புறக்கு. பரவாயில்ல ராஜி, எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் இருந்து பார்த்துட்டே போகிறேன். எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட் மீட்டிங்கோ அர்ஜென்ட் ஒர்க்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ சரி ராஜி. என்ன இவ, நாமளே நாசுக்கா சொல்கிறோம், சரின்னு புரிஞ்சுக்கணும்ல. வர வர நடம் பிடிக்கிறா. ஐயோ, இந்த ஸ்வேதாவை இங்கேயே கழட்டி விட்டு போகிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிட மாட்டிருக்குது. என்ன பண்ணுறது? ஆதி, ஐயோ அதுக்குள்ளே வந்துட்டாளா? ஆமா ஷோ. ஏ ஆதி.
ஏய் ஸ்வேதா, வா உட்காரு.
ஆதி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், ஆனால் நீ கோவப்படாமல் அதுக்கு பதில் சொல்லணும்.
என்ன என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? எல்லாத்தையும் டேக் it easy எடுத்துட்டு போறவ தான் நீ. என்னன்னு சொல்லு ஸ்வேதா.
இல்லை ஆதி, உனக்கும் எனக்கும் பிரேக்கப் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு. நாம ஏன் பேச்சப் ஆகக்கூடாது? என்ன ஆதி எதுவும் பேச மாட்டேங்கிற? ஏன் உன் மனசில் வேற யாராச்சும் இருக்காங்களா? என்கிட்ட திரும்பவும் பேச்சப் ஆகிறது உனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லையா?
ஆமா, ஏன் திடீர்னு இதை பத்தி பேசுற?
இல்லை, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஆமாம், நீ என்ன சொல்கிற?
அது ஐயோ சாரிடா, நீங்க பர்சனலா பேசிட்டு இருப்பீங்க போல, நான் வேற குறுக்க வந்துட்டனே. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நான் ஸ்வேதாட்ட சும்மா தான் பேசிட்டு இருந்தேன். இல்லை ஸ்வேதா?
ஆதி
சரி நான் ஆ, என்னாச்சுடா? ஆதி ஷ், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஆ ஏ கௌதம், கொஞ்சம் கூட உனக்கு மண்டையில் அறிவில்லை? இப்படிமா வேகமாக கதவு இழுப்ப? நேரம் நான் கீழே விழுந்திருந்தேனா என் நிலைமை என்ன இருக்கும்?
அம்மா, நீ எதுக்கு எங்க ரூம் கதவுல கொண்டாந்து காதை வச்சிட்டு இருக்க?
ஆ அது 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 வந்து அது ஆதி மாமா பார்க்கலான்னு நான் வந்தேன். கதவு சாத்தி இருந்தது, அதான் புஷ் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன ஆ ஆ இ ஈன்னு இருக்க? கதவு சாத்தி இருந்துன்னா தட்ட வேண்டியதானே? தட்டுனா நாங்க நீ கூட மாட்டோமா என்ன?
இங்கே பாரு கௌதம், நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல, நான் ஆதி மாமா பார்க்க தான் வந்தேன்.
ஆ அது சரி ராஜி, என்ன இப்பதானே ஆதியை பார்த்து ரூம்க்கு போன்னு சொன்ன, மறுபடியும் பின்னாடி வந்து நிக்கிற? ஸ்வேதா வந்ததுனாலயா?
ஆ, இவ வேற தேவையில்லாம என்னை வம்பள மாட்டி விடுறான். அதான் தெரியுதுல்ல, அவன் வந்ததுனால தான் நான் வந்திருக்கேன்னு. திரும்ப திரும்ப எதுக்குடா என்னை கோர்த்து விடுற உன்ன?
அட என்ன ராஜி, எதுவும் பேசவே மாட்டேங்கிற? வாயை திறந்து சொல்லு, எதுக்கு இப்ப ஆதியை பார்க்க வந்த?
ம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்களான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். நான் ஆதி மாமாட்ட பேசுகிற கூட உங்ககிட்ட தான் பர்மிஷன் வாங்கணுமா?
டடடடடா, பாயிண்ட போட்டாலே நாமளே சொன்னாலும் ஆதி நம்ப மாட்டான். ஏய் சும்மா இரு, சும்மா ராஜி ஏதாவது சொல்லிட்டு. சொல்லு ராஜி, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஆ அது ஆதி மாமா இப்போ அத்தை கால் பண்ணாங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி நான் பேசிக்கிறேன்.
ஸ்வேதா, ஆதி மாமா ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, வா நீ ஏன் ரூமுக்கு போகலாம். இல்லை இல்லை ராஜி, நான் ஆதி கூட கொஞ்சம் பேசணும், நான் பேசிட்டு வரேனே.
அட என்ன ராஜி, மாமா ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, நீ அவரை டிஸ்டர்ப் பண்ண போறியா? வா, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம்.
ராஜி, அதான் ஸ்வேதா வரலைங்கிறல்ல, விடு. ஸ்வேதா இங்கேயே இருக்கட்டும், நான் வேணா ஸ்வேதா கம்பெனி கொடுக்குறேன்.
மரமட்டேன் மரமட்டேன். ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு எனக்கு ஆதி மாமாக்கு பெரிய எதிரி இவன் தான். இவனை முதல்ல கொன்னா சரியா போயிடும். மூஞ்சிய பாரு, எரும மாடு எரும மாடு. டே கௌதம், உனக்கு என்னடா பிரச்சனை? நான் ஆதி மாமாட்ட பேச தானே வந்தேன், நீ எதுக்கு தேவையில்லாம குறுக்க குறுக்க வர?
ஐயோ ராஜி, எனக்கு என்ன குறுக்க குறுக்க வரணும்னு ஆசையா? அது சரி, மேடம் ஏன் அங்க நின்று ஒட்டு கேட்டுட்டு இருந்தீங்க? ஸ்வேதா ஆதிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுவானா?
ஆ ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும் ஆதி மாமா பற்றி, யாரும் எதுவும் சொல்ல தேவையில்ல. நீ உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு. ஸ்வேதா, உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுல எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நாங்கள் எங்கள் ஊருக்கு போய் தானே ஆகணும். உங்களுக்கு நேரம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணும். அதுவும் எங்கள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வரணும். என்னது கல்யாணமா? என்ன ராஜி, கங்க்ராட்ஸ். சொல்லவே இல்லை நீங்கள். <laughs> என்ன ஸ்வேதா, உங்ககிட்ட ஆதி மாமா இதை பற்றி சொல்லவே இல்லையா? என்னது ஆதியா? <laughs> ஆமா ஸ்வேதா, ஆதி மாமாக்கும் எனக்கும் தான் இப்போ வீட்டில் பேசி முடிச்சிருக்காங்க. என்னது உனக்கும் ஆதிக்குமா? என்ன ஆதி இதெல்லாம்? ஏன் இதை பற்றி நீ என்கிட்ட சொல்லவே இல்லை?
சொல்லாதி, உங்களை தானே கேட்குறாங்க. ஏன் ஸ்வேதாட்ட இதை பத்தி சொல்லவே இல்லை? டேய் கௌதம், வாயை வச்சுட்டு சும்மா இருடா. நானே எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இவ வேற என்ன நல்லா கோர்த்து விடுறான்.
சொல்ல ஆதி, ஏன் இதை பற்றி என்கிட்ட சொல்லலை? உனக்கும் ராஜிக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா? என்ன மாமா பேசாமே இருக்கீங்க? ஸ்வேதா கேட்குறாங்கல்ல, சொல்லுங்க.
ம் ஆமா ஸ்வேதா, எங்க வீட்டில் பேசி முடிச்சிருக்காங்க.
சரி ஸ்வேதா, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம். ம் சரி ராஜி. ஆதி, என்ன ஆதி, நான் உங்ககிட்ட நம்ம பேட்சை பற்றி பேசும்போது கூட நீ இதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஏன் எதுவும் சொல்லலை? உனக்கு பிடிச்சதா ராஜி கல்யாணம் பண்ணிக்கிறியா? உன் மனசில் நான் சுத்தமாக இல்லையா? அடி பாவி, நானே இவ்வளோ தூரம் சொல்லிட்டு வரேன், என் மாமன் கூட பேசாத அவன் ஏன் ஆளுன்னு திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கான். இவள
அது வந்து ஸ்வேதா,
ஆதி மாமா என்ன இன்னும் பேசிட்டே இருக்கீங்க? வாங்க நம்ம போகலாம்.
ஒரு நிமிஷம் ராஜி, நான் ஸ்வேதாட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரி பேசுங்க, நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன்.
ஐயோ இவ வேற அட்டை மாதிரி என்ன மாதிரி ஒட்டிக்கிட்டு அக்கட்ட போனாதானே ஆகும். நான் ஏதாவது பர்சனலாக ஏதாவது சொல்லுவேன், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இந்த மக்கு மட்டையை வச்சுக்கிட்டு.
சரி ஆதி, நீ பார்த்து போயிட்டு வா.
ஆதி மாமா,
ஆ.
என்- என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல அவளை கீழே விடுங்க.
Are you okay?
Ah, I'm good, thank you, thank you so much Aadhi.
தேங்க்யூமா, thank you. எதுக்கு எடுத்தாலும் thank you தேங்க்யூன்னு சொல்லி என் மாமா மேலேயே எப்போ பாரு உளுந்து கிடக்குறா. காலையில தான் அந்த கூத்து பண்ணா, திரும்பவும் இந்த கூத்து பண்ணிட்டு இருக்கா இவள. ஆதி மாமா, என்ன நீங்க? அவ உங்களோட எதிரி, அதுக்குள்ள அதெல்லாம் மறந்துட்டு அவ கீழே விழ போனோன்னே தாங்கி பிடிக்கிறீங்க. விளட்டுன்னு விட வேண்டியதானே மாமா?
ராஜி, என்னாச்சு உனக்கு?
என்ன இவரு? நான் தானே கோவப்படணும், இவர் கோவப்பட்டு போறாரு. இவரு இவரை இப்படியே விட்டா ஒன்றும் சரிப்பட்டு வராது. இவரை முதல்ல நம்ம வழிக்கு கொண்டு வரணும்.
I'm sorry Raji, எனக்கு தெரியல. அவங்க என்னை இடிச்சதும் நான் தெரியாம கீழே விழ வந்தேன். அதான் ஆதி பிடிச்சாரு. மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ கோவப்படுற அளவுக்கு.